Welcome to N மற்றும் classroom.
இரு பரிமாண வடிவங்களின் பண்புகள். கற்றலின் தருணம். ரெடியாமா? பக்கங்கள் எதுவும் இல்லை.
வட்டம்,
எதிரெதிர் பக்கங்கள் சமம்.
செவ்வகம்,
நான்கு பக்கங்கள் சமம்.
சதுரம்,
பக்கங்கள் எதுவும் இல்லை.
வட்டம்,
மூன்று பக்கங்கள் சமம்.
முக்கோணம்,
எதிரெதிர் பக்கங்கள் சமம்.
செவ்வகம்,
வெரி குட். நான்கு பக்கங்கள் சமம்.
சதுரம்,
வெரி குட். பக்கங்கள் எதுவும் இல்லை.
வட்டம்,
வெரி குட். மூன்று பக்கங்கள் சமம். Very good. நான்கு பக்கங்கள் சமம்.
இது
வெரி குட். எதிரெதிர் பக்கங்கள் சமம். Very good. அதோட பேர் என்னம்மா? செவ்வகம். Very good. பக்கங்கள் எதுவும் இல்லை.
வட்டம்,
வெரி குட். நான்கு பக்கங்கள் சமம்.
சதுரம்,
வெரி குட். மூன்று பக்கங்கள் சமம்.
முக்கோணம்,
வெரி குட். நான்கு பக்கங்கள் சமம். Very good.
சதுரம்,
எதிரெதிர் பக்கங்கள் சமம்.
செவ்வகம்,
வெரி குட். பக்கங்கள் எதுவும் இல்லை.
வட்டம்,
மூன்று பக்கங்கள் சமம். சொல்லுங்க. முக்கோணம். நான்கு பக்கங்கள் சமம்.
சதுரம்,
எதிரெதிர் பக்கங்கள் சமம். பேர் சொல்லுங்க.
சதுரம்.
அது என்ன பேரு? செவ்வகம். Very good. Say thank you.